உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த கடவுளை தான் வணங்கணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறை இருக்கா சார்?
அப்போ நமக்குரிய சாமி எதுன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நம்ம குலசாமி. அந்த குலதெய்வம் எப்பவுமே நம்ம வழிபட்டுக்கிட்டே வரணுமா, அது காப்பாற்றும்.
ம்.
நிறைய பேருக்கு தமிழ்நாட்டில் முருகன்னா ரொம்ப பிடிக்கும். தமிழ் தெய்வம்னே சொல்கிறோம்ல முருகனே.
ம்.
அதுவும் அந்த வேல்மாறல் ஸ்லோகம் இருக்கு பாருங்க, அதை சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
ஒரு பெரிய பிரச்சனை மனுஷனுக்கு வந்துருச்சு வச்சுக்கோங்க, வேல்மாறல் ஸ்லோகத்தை சொல்லிடணும்.
பஞ்சபூதங்களை வணங்குறது மூலியமாக நன்மைகள் கிடைக்குமா?
12 ராசி.
ம்.
அந்த 12 ராசியும் முதல் ராசி நெருப்பு ராசி, அடுத்தது நில ராசின்னா, மூணாவது அது காற்று ராசிங்கிறாங்க, நாலாவது நீர் ராசிங்கிறாங்க.
ம்.
இப்போ மேஷ ராசி அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
மேஷ ராசிக்காரங்க என்ன பண்ணணும்? மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய். மேஷம்ங்கிறது ஒரு நெருப்பு ராசி.
ம்.
அப்போ இவங்க என்ன பண்ணணும்? முருகனை கும்பிடணும். முருகப்பெருமான் வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆனா முருகனை எப்படி கும்பிடணும்? இவங்க தீபம் ஏற்றி கும்பிடணும்.
இவர்களுக்கு எந்த கடவுளை வணங்குறது மூலியமாக நன்மை கிடைக்கும்?
ராசியில பிறந்தவங்க எப்பவுமே இவங்க நெருப்பு தத்துவம்னு சொல்லிடணும். திரு அண்ணாமலைங்கிறோம், நெருப்பு தத்துவம் திருவண்ணாமலை.
ம். ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய கடவுளும் இந்த வாராகி அம்மன் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களை வணங்குறது மூலியமாவும் இந்த மகர ராசி நேயர்களுக்கு நன்மை கிடைக்குமா?
வாராகியே தாராளமா கும்பிடலாமா? வாராகி ஓம் வம் வாராகியே நமக்குங்கிறோம். எப்படிப்பட்ட வம்பு வழக்குகளையும் போக்கக்கூடியவை.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடர் பஞ்சநாதன் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
நல்லதும்மா.
ஸோ ஆன்மீகம் ரீதியாகவும் ஜோதிடம் ரீதியாகவும் எங்களுக்கு பல்வேறு தகவல்கள் வந்து நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு எங்களோட சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லாருமே எல்லா கடவுளையும் வணங்குறதுனால நமக்கு பிடிச்ச காடு அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க எப்பயுமே. ஆனால் யார் எந்த கடவுளை வணங்குனா அவங்களுக்கு நல்லது செய்வாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ பொதுவாக எந்தெந்த ராசிகள் எந்தெந்த கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த கடவுளை தான் வணங்கணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறை இருக்கா சார்?
Aadhan Aanmeegam அன்பர்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் டாக்டர் பஞ்சநாதன். அதாவதுமா, தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, முதல்ல தெய்வ வழிபாடு நம்ம முன்னோர்கள் செய்திருக்காங்களா?
ம்.
இல்லை நமக்கு தோணிக்கிட்டு நாமளா செய்கிறோமா, நம்மள நம்ம ஏமாத்திக்கிட்டு இருக்கோமா? ஒரு சந்தேகம் வருது பலருக்கு.
ம்.
சிலருக்கு சாமி நம்பிக்கை இருக்கு, சிலர் சாமியை நம்புறது இல்லை.
கண்டிப்பா. ம்.
அப்போ நமக்கு முன்னோர்கள் ஏதாவது பண்ணியிருக்காங்களா? தமிழர்கள் வாழ்க்கையில் அப்படி பழக்கம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, சங்க இலக்கியத்திலேருந்தே நிறைய 18 10ங்கிறான்.
ம்.
நிறைய பாடல்களில் பார்த்தீங்கன்னா இப்போ திருமுருகாற்றுப்படைங்கிறாங்க.
ம்.
நிறைய சாமி கும்பிட்ற பழக்கம் நம்ம ஆட்களுக்கு இருந்துச்சு. குறி சொல்றது இருக்கு பாருங்க, இன்னைக்கு அவன் அன்னைக்கே வேலன் வெறியாடல் தான்.
ஆ.
அப்போ அப்படியெல்லாம் ஒரு பழக்கம், சாமி கும்பிட்ற பழக்கம் இருக்கு. வழிபடும் தெய்வம் நிற்புறம் காப்புங்கிறாங்க. உங்க குலதெய்வம் இருக்கு பாருங்க, உங்க குடும்பத்தை காப்பாற்றும் அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்போ நமக்குரிய சாமி எதுன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நம்ம குலசாமி, நம்ம குலதெய்வம்.
ம்.
நம்ம அப்பனும் நம்ம ஆத்தாவும் சொன்ன சாமின்னு சொல்றாங்க பாருங்க, நம்ம தாய் தகப்பன் சொன்ன சாமி தான்.
கண்டிப்பா.
இதுதான் மாதா பிதா குரு தெய்வம்டாங்க.
குரு தெய்வம்.
அம்மா அப்பாவும் குருவா நின்றுக்கிட்டு நம்ம வழிகாட்டுறாங்க. இதுதான்டா நம்ம சாமி, இதுதான் நம்ம தாத்தாவை காப்பாத்திச்சு, இதுதான் நம்ம பூட்டனை காப்பாத்திச்சு, நீ இதை கும்பிடு, நாங்க கும்பிட்டோம் எங்களை காப்பாத்துது, நீயும் கும்பிடு அப்படின்னு ஒரு சாமியை சுட்டி காட்டுறாங்க.
ம். கண்டிப்பா.
அது நம்ம குலதெய்வம். அந்த குலதெய்வம் எப்பவுமே நம்ம வழிபட்டுக்கிட்டே வரணுமா, அது காப்பாற்றும்.
ம்.
இன்னும் சிலருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இஷ்ட தெய்வம்னு உண்டு.
ஆ.
எனக்கு இந்த சாமியை பிடிக்கும், இந்த சாமி எனக்கு நான் போய் கும்பிட்டா போதுண்டா, அந்த காரியம்லாம் நடத்தி கொடுத்துருது அப்படின்னு சாமியை சொல்லுவோம். நிறைய பேருக்கு தமிழ்நாட்டில் முருகன்னா ரொம்ப பிடிக்கும்.
ம். கண்டிப்பா. இப்ப வரைக்குமே ட்ரெண்டிங்கானவே இருக்காரு அவரு.
முருகனை வழிபடாத ஆட்கள் கிடையாது இல்லைங்களா?
ஆ.
பார்த்தீங்கன்னா மனசு மகிழ்ச்சி அடைஞ்சு போயிரும்ல. முருகன் வழிபாடு தமிழ் தெய்வம்னே சொல்றோம்ல முருகனே,
ம். தமிழ் கடவுள் முருகர் தானே.
இல்லைங்களா? அவ்வளவு அற்புதம். அதுவும் அந்த வேல்மாறல் ஸ்லோகம் இருக்கு பாருங்க, அதை சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
ஒரு பெரிய பிரச்சனை மனுஷனுக்கு வந்துருச்சு வச்சுக்கோங்க, வேல்மாறல் ஸ்லோகத்தை சொல்லிடணும்.
ம்.
எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் தீருதுமா.
கண்டிப்பாக.
இதை நான் நிறைய பேருக்கு சொல்லுவேன். ஜோதிடம் பார்க்க வரவங்களுக்கு ரொம்ப பிரச்சனையோட வந்தா வேல்மாறல் சொல்லுங்க, 48 நாள் சொல்லுங்கம்போ. அவங்க சொல்லுவாங்க, சார் 5-6 நாள் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே பிரச்சனை தீர்ந்துருச்சு சார் அப்படிம்பாங்க.
ஓ.
இது வந்து நீங்க வந்து விரும்பி ஒரு சாமியை கும்பிடுறது இஷ்ட தெய்வம்.
ம்.
அது போகமா நாங்களாம் என்ன பண்ணுவோம், உபாசனா தெய்வம் வச்சுக்கிடுவோம்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை உபாசனா பண்ணுவோம். அந்த தெய்வம் எப்பவுமே நம்மளை காப்பாற்றுமா.
ஓகே.
நமக்கு என்ன ஒரு விஷயம்னாலும் அந்த தெய்வம் கூட இருக்கும்.
ம்.
நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்னா அந்த தெய்வம் கூட இருக்குதுன்னு அர்த்தம் அந்த இடத்துல. அது உபாசனா தெய்வம்.
ம்.
இதெல்லாம் விட நம்ம முன்னோர்கள் எதை முக்கியமாக சொல்றாங்கன்னா, நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்தீங்க அப்படிங்கிறது முக்கியம்.
ஓகே.
இப்போ கோயிலுக்கு போனோடனே ஐயர் நம்மள்ட்ட என்ன கேட்குறாரு, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்க கோத்திரம் என்ன, இதெல்லாம் கேட்குறாரு பார்த்தீங்களா?
ம். கண்டிப்பா.
அப்போ நம்மளுடைய நட்சத்திரம் ரொம்ப முக்கியம். இந்த நட்சத்திர தேவதை எது அப்படின்னு பார்த்து கும்பிட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில எந்த கஷ்டமும் வராது.
ம். ஓகே.
இப்போ உதாரணமா ஆதிரை, திருவாதிரை அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
திருவாதிரை நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்துடுறாங்க.
ம்.
அந்த நட்சத்திரம் இல்லை அந்த பேர் வச்சிடுறீங்க ஆதிரை அப்படி வச்சுக்கோங்களேன்.
ஆ. ஆ.
அவங்க எந்த சாமியை எந்த மந்திரம் சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு மந்திரம் இருக்குமா.
ஓகே.
சரிங்களா? அந்த மந்திரத்தை கரெக்டா பிடிச்சுக்கணும்.
ம். இப்ப நீங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உபாசன தெய்வம் இப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. நம்ம ஆதி காலத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்களையும் வந்து கடவுளாக பாவிச்சு வணங்க வழிபாடு செஞ்ச காலம்லாமும் இருக்கு. ஸோ அப்படி சில பேருக்கும் பஞ்சபூதங்களை வணங்குறது மூலியமாக நன்மைகள் கிடைக்குமா?
அது அற்புதமானதுமா. இதுக்கு நீங்க முதல்ல கேட்ட கேள்வி இருக்கு பாருங்க, அந்த கேள்விக்கு இந்த கேள்வி ஆன்சர் இதுல வருது.
ம், ம்.
ராசிகள் அடிப்படையில் நம்ம பார்க்கலாமான்னு கேட்டீங்க பாருங்க.
ம்.
ராசிகளையுமா எப்படி பிரிச்சிருக்காங்க? 12 ராசி.
ம்.
அந்த 12 ராசியும் முதல் ராசி நெருப்பு ராசி, பஞ்சபூதத்தில் ஒன்று வந்துருச்சா?
ம். கண்டிப்பா.
அடுத்தது நில ராசின்னா, மூணாவது அது காற்று ராசிங்கிறாங்க, நாலாவது நீர் ராசிங்கிறாங்க.
ம்.
இந்த 4 தத்துவமே மாறி மாறி வந்துட்டு இருக்கும் 12 ராசியில. இப்ப மேஷம் நெருப்பு ராசி, ரிஷபம் நிலராசி, மிதுனம் காற்று ராசி, கடகம் நீர் ராசி, அடுத்தது சிம்மம் நெருப்பு ராசி, இப்படின்னு 12க்கும் வந்துருதுமா.
ஆ. ம். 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 ஆமா.
ஆனா இப்ப ஆகாயம் எங்க இருக்கு? இப்ப பஞ்சபூதம் சொல்லிட்டோம், 4 தத்துவத்தை பேசிட்டோமே, அஞ்சாவது தத்துவம் எங்க இருக்கு?
ம்.
அந்த ஆகாயம், இது எல்லாம் சேர்ந்துதான் அந்த ஆகாய தத்துவம். ராசி மண்டலம் இருக்கு பாத்தீங்களா, அது டோட்டலே ஆகாய தத்துவம் தான்.
ஓகே. ஸோ அப்ப எல்லாருக்கும் பொதுவான விஷயம் ஆகாயமாக மாறிடுது.
ஆகாயம் எல்லாருக்கும் பொதுவான விஷயம் அதுதான். அதுல இருந்து நம்ம எல்லாத்தையும் கிரகிச்சுக்கிடுறோம்.
ம்.
நம்ம பலருடைய மந்திரங்கள்மா ஒலி வடிவுல அது ஒரு ரிதமேட்டிக்கா வானத்துல உலவிக்கிட்டே இருக்குங்கிறாங்க.
ம்.
ரிஷிகள் உருவாக்கி வச்சிருக்காங்க, நாம உருவாக்கல, அவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க.
ஓகே.
அதை பயன்படுத்திக்கிட்டா போதும். அந்த மந்திரத்தை நம்ம சொல்ல சொல்ல நம்மளுடைய இந்த ஒலி அலைகள் அதோடு சிங்க்ரனைஸ் ஆகும்போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்குதுப்பா.
ஓகே. ஆனா இப்ப பொதுவா நம்ம எல்லாருக்குமே நிறைய கோவில்கள் வந்து போயிருப்போம்.
இப்போ நீங்க சொல்லுங்கம்மா,
நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய கோவில்கள், இல்லை எங்கேயாவது லாங்ல இருக்கக்கூடிய கோவில்கள், ரொம்ப பிரபலமான கோவில்கள் அப்படின்னு சொல்லி நம்ம போயிருப்போம். ஆனா எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல மட்டும் நமக்கு இந்த இடம் ரொம்ப எனக்கு பீஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சில பேருக்கு தோணும். ஸோ ஏன் அந்த பர்டிகுலரா அந்த ஒரு கோவில் மட்டும் அவங்களோட ரொம்ப கனெக்டிவிட்டியா இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
நீங்க பிறந்த தத்துவத்தோட எது ஒத்து போகுதோ அது உங்களுக்கு பிடிச்சு போகுது.
ம்.
திருவண்ணாமலைக்கு போனா எனக்கு ரொம்ப பிடிச்சு போகுதுன்னா பல மேஷராசிக்காரங்க சொல்லுவாங்க, சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப சொல்லலாம், தனுசு ராசிக்காரங்க சொல்லலாம், ஏன்னா நெருப்பு ராசி.
ம். ஆ.
அப்போ இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்படி நெருப்பு தலங்கள்னு சொல்றோம் பாருங்களேன், இது எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப சிங்க்ரனைஸ் ஆகும்.
ம்.
அப்போ இவங்களுக்கு அந்த இடத்தோடு ஒத்து போகிறதுக்கு என்ன காரணம்? இவங்க பிறந்த தத்துவமும் அந்த கோயிலுடைய தத்துவமும் ஒன்னா போகுது அப்படின்னு அர்த்தம்.
ஆ.
இப்போ மேஷராசி அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
மேஷராசிக்காரங்க என்ன பண்ணணும்? மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய்.
ஆ.
மேஷம்ங்கிறது ஒரு நெருப்பு ராசி.
ம்.
அப்போ இவங்க என்ன பண்ணணும்? முருகனை கும்பிடணும்.
ஓகே.
முருகப்பெருமான் வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆனா முருகனை எப்படி கும்பிடணும்? இவங்க தீபம் ஏத்தி கும்பிடணும். ஏன்?
ஓ.
நெருப்பு ராசி. நெருப்புனா தீபம் போடுங்க, தீபம் தானே நெருப்புங்க.
ம்.
ஸோ அப்படி நெருப்பு ஏற்றி கும்பிட்டா இவங்களுக்கு பெரிய பலன் கிடைக்கும். ஸோ முருகனை கும்பிடுறதுல எத்தனையோ முறைகள்.
ஓ.
அதில் சூடம் ஏற்றி கும்பிடுறது, விளக்கு போட்டு கும்பிடுறது, அது இது எல்லாமே வந்து இந்த நெருப்பு ராசி தத்துவத்தில் அடங்கும்.
ம்.
ஆகவே மேஷ ராசிக்காரங்க அப்படித்தான் சாமியை கும்பிடணும்.
ஓகே. ஸோ அடுத்ததாக ரிஷப ராசி. அவர்கள் எந்த கடவுளை வந்து வணங்குறது மூலியமாக நன்மை கிடைக்கும்?
நம்ம ரிஷப ராசி எப்படிப்பட்ட ராசி? ஸ்திர ராசின்னு சொல்றோம்.
ம்.
மேஷத்தை சரராசினா ரிஷபஸ்தத்தை ஸ்திர ராசின்னு சொல்றோம். மிதுனத்தை உபய ராசிக்கிறோம். மாறி மாறி இந்த தத்துவமும் வந்துகிட்டு இருக்கும்.
ஆம்.
சரம், ஸ்திரம், உதயம். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி நீங்க கேட்ட அந்த பஞ்சபூத தத்துவங்களும் வந்துகிட்டு இருக்கு.
ம்.
அப்போ அந்த ராசியுடைய கிரகம் இருக்கு பாருங்க, அந்த தத்துவமும் வருது. எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தான் நம்ம சாமியை கண்டுபிடிக்கணும்.
ம்.
அப்போ ரிஷப ராசி வந்து ஸ்திர ராசி, நிலராசி இல்லைங்களா?
ஓகே.
இந்த நிலராசியை சேர்ந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு முக்கியமான தெய்வம்மா கிருஷ்ணர்.
ஓ.
ரிஷபராசியில நடுவில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன? ரோகிணி நட்சத்திரம்.
ம்.
ஒவ்வொரு ராசியிலையுமே நடுவில் ஒரு நட்சத்திரம் இருக்கும் பாருங்க, அது ரொம்ப வலிமையான நட்சத்திரம்.
ம்.
இப்போ நீங்க மேஷம் எடுத்தீங்கன்னா பரணி நடுவில் நிற்கிற நட்சத்திரம், அசுவினி, பரணி, கார்த்திகை, பரணி நடுவில் இருக்கு.
ம். ஆம். ம்.
ரிஷபம் எடுங்க, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம்.
ம்.
அப்ப ரோகிணி நடுவில் இருக்கு, அதற்குரிய தெய்வத்தை பிடிச்சாலும் பெரிய வெற்றியை கொடுக்கும்.
ஓகே.
அப்ப ரிஷபராசிக்காரங்க கிருஷ்ணரை கும்பிடணும். கிருஷ்ணர் வழிபாடு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்குமா.
Okay sir. So அடுத்ததாக மிதுனம் ராசி. இவர்களுக்கு எந்த கடவுளை வழிபடுறது மூலியமா நன்மைகள் கிடைக்கும்?
மிதுன ராசி வந்து காற்று ராசி.
ம்.
இப்போ மிதுன ராசியில பிறந்தீங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரகசியம் மனசுல நிற்காது. பேச்சுனால வாழ்க்கையில ஜெயிக்கிறவங்க மிதுன ராசிக்காரங்க, சரிங்களா?
ஓகே.
எந்த ஒரு கலைத்துறையா இருக்கட்டும், பேச்சுத்துறையா இருக்கட்டும், பெரிய ஆளா வரக்கூடியவங்க மிதுன ராசிக்காரங்க. ஊர்ல ஒரு பஞ்சாயத்து நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு இவங்களை தான் போய் பிடிக்கணும்.
ம்.
பஞ்சாயத்து செய்து வைக்கிறதுல சரியான ஆட்கள்.
ஓகே.
இவங்க ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, இவங்க பஞ்சாயத்து பண்ணி கொடுக்குறாங்க பாருங்க, அந்த கேஸெல்லாம் நல்லா வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துருவாங்க.
ஓகே.
அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரங்களுக்கு நீங்க மீடியா துறையில நிறைய பேர் இருப்பாங்க மிதுன ராசிக்காரங்க.
ம்.
அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உரிய சாமி என்னன்னு பார்த்தீங்கன்னா வாயு தத்துவம்னு சொல்றோம்.
ம்.
அப்போ வாயு தத்துவம் உள்ள சாமி என்ன? குருவாயூர் அப்பன்.
ஓகே.
வாயு வந்துருச்சா, குருவாயூர் அப்பன் கேரளாவில் இருக்கு பாருங்க, அந்த வாயு தத்துவம் அது.
ஓகே. கேரளா.
அதே மாதிரி சிதம்பரம் நடராஜர், ஆருத்ரா நட்சத்திரம் அங்க வருது, திருவாதிரை.
ம். கண்டிப்பா.
ஸோ நடராஜர் அதுவும் உங்களுக்குரிய தெய்வம் தான். ஆனா இவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த குருவாயூரப்பனை வழிபடும் போது இவங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்குது, இந்த நடராசரை வழிபடும் போது பெரிய வெற்றி கிடைக்குதுமா.
ஓகே. ஓகே. ஸோ அடுத்ததாக கடகம் ராசி. இவர்களுக்கு எந்த கடவுளை வணங்குறது மூலியமாக நன்மை கிடைக்கும்?
கடக ராசின்னு சொல்லிட்டீங்கன்னா அது வந்து நீர் ராசின்னு சொல்லிட்டோம்.
ம்.
அப்போ நீர்நிலைகளுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சாமி என்ன?
ஓகே.
நம்ம ஊர்களில் பார்த்தீங்கன்னா குளத்தங்கரை பக்கத்துல ஒரு சாமி இருக்கும் இல்லைங்களா?
ம்.
அப்போ நீர்நிலைகள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சாமியை எல்லாமே கும்பிடலாம். நீருக்கு மேல இருந்த சாமியவும் நம்ம கும்பிடலாம்.
ஓகே.
உதாரணமா ரங்கநாதர், பாம்பனை மேல் பள்ளி கொண்ட ரங்கநாதர்ங்கிறோம், ஆதிசேஷன், இதெல்லாம் சொல்றோம்.
ம்.
நீங்க ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை கும்பிட்டா தண்ணீருக்கு பக்கம் இருக்கணும். அப்போ ரங்கநாதர் வழிபாடு செய்வது என்பது மிகப்பெரிய வெற்றியை கடகராசிக்காரர்களுக்கு கொடுக்குமா.
ஓகே. ஸோ இந்த நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கிற கோவில்கள் வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பொதுவாக நம்ம ஊர்ல எல்லா கோவில்களுக்கும் வந்து இந்த தெப்பக்குளம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துட்டே தான் இருக்கும். அந்த மாதிரியான கோவில்களையும் வந்து வழிபடலாமா? இப்ப கடல் அருகில நம்ம திருச்செந்தூர் கோவில்களும் இருக்கு, அந்த மாதிரி கோவில்களையும் வழிபடலாமா?
தாராளமா வழிபடலாமா. அதாவது நீர்நிலைகள் எங்கெல்லாம் இருக்கோ பக்கத்தில் உள்ள சாமியெல்லாம் கும்பிடலாம்.
ம்.
நம்ம வந்து ஒரு உதாரணத்துக்கு ரங்கநாதரை சொல்றோம். கடகராசிக்கான ரங்கநாதர் ரொம்ப ஆப்டா பொருந்தும். அதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பாருங்க, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் பேசுறோம். புனர்பூசம் ராமர் பிறந்த நட்சத்திரமா, ஆயில்யம் சொல்றோம் இல்லையா?
ஆமா.
அப்படி ராமாயணத்துல வரிசையாக நம்ம பரதனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம், சத்ருகனனுடைய நட்சத்திரத்தை பற்றி பேசுறோம்.
ம். ம்.
அப்படிங்கும்போது கடகராசி ராமாயணத்தோடு ராமனோடு தொடர்புடைய ராசி. அதனால தான் பெருமாள் வழிபாட்டை முக்கியமா சொல்றோம். அதுல ஸ்ரீரங்கம் பெருமாள் வழிபாடு பெரிய வெற்றியை கொடுக்குதுமா.
ஓகே. ஸோ அடுத்ததாக சிம்மம் ராசி. இவர்களுக்கு எந்த கடவுளை வணங்குறது மூலியமாக நன்மை கிடைக்கும்?
சிங்கம் இல்ல, சிம்ம ராசினாலே சிங்கம் தான்.
கண்டிப்பா.
அப்ப இவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, சிம்ம ராசியில பிறந்தவங்க எப்பவுமே இவங்க நெருப்பு தத்துவம்னு சொல்லிடுறோம்.
ஓகே.
மலையை குறிக்கக்கூடிய ராசி அது.
ம்.
அப்படின்னா அதுக்காகத்தான் திரு அண்ணாமலைங்கிறோம். நெருப்பு தத்துவம் திருவண்ணாமலை.
ம்.
மலை, அப்படி மலைக்கு மேல இன்னும் சித்தர்கள் இருக்காங்க நம்ம நம்புறோம். மலைக்கு மேலதான் தீபம் ஏத்துறாங்க.
ஆமா.
நான் ஆண்டுதோறும் தொலைக்காட்சியில அந்த தீப திருநாள் இருக்கு பாருங்க, அதை நேரடி வர்ணனை பண்ணிட்டு இருக்கக்கூடிய பாக்கியத்தை கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு.
ம்.
அந்த திருவண்ணாமலை இருக்கு பாருங்க, அந்த திருவண்ணாமலை சிம்மராசிக்காரங்க கும்பிட ஆரம்பிச்சாங்கன்னா பெரிய வெற்றி கிடைக்கும்.
ஓகே.
சிம்மராசிலேயே மக நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா அவங்களுக்கு ரொம்ப சிறப்பா திருச்சி உச்சி பிள்ளையார்.
ஓகே.
அந்த உச்சி பிள்ளையார் வழிபாடு மிகச்சிறந்த வெற்றிகளை கொடுக்கும். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ராசிகள்லேயே பார்த்தீங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம், இந்த 3 நட்சத்திரங்கள் சேர்ந்ததும் கேதுவுடைய நட்சத்திரங்கள்.
ம். ம்.
அதுல அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தாலும், மகத்துல பிறந்திருந்தாலும், மூலத்துல பிறந்திருந்தாலும் அவங்க குடும்பங்கள்ல ஏதோ தோஷம் இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
அந்த தோஷம் வந்து சிலருக்கு செய்வினை தோஷமா இருக்கலாம், சிலருக்கு குடும்பத்துல வேற தோஷங்களாக இருக்கலாம்,
ஆனா இது எந்த தோஷம் வேணாமாகவும் இருக்கலாம்.
எந்த தோஷமாவும் இருக்கலாம். அந்த ராசியை பொறுத்து இருக்குமா அது.
ஓகே.
அது நம்ம தனியா பேச வேண்டிய ஒரு சப்ஜெக்ட், அவ்வளவு இருக்கு அதுல விஷயம்.
ம். ஓகே.
அப்போ மகம் நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க. சில வீடுகளில் அப்பா மகமா இருப்பாரு, பையன் மக நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்.
ம்.
இப்படி இந்த மக நட்சத்திர தொடர்புகள் இந்த குடும்பத்தில் இருந்துகிட்டு இருக்கும். அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் திருச்சி உச்சி பிள்ளையாரை கும்பிடார்.
ஓகே.
இன்னொரு விஷயமும் செய்யலாம். இப்போ ஒருத்தருக்கு வந்து சிம்ம லக்கணத்துல பிறந்துட்டார், அஞ்சுக்குரியவர்.
ம்.
இப்போ குலதெய்வத்தையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அஞ்சாம் இடம் தான் குலதெய்வத்தை குறிக்குது. அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி யாரு? குரு.
ஆமா.
சிம்ம லக்னத்துக்கு 5க்கு அதிபதி, 5ஆம் இடம் தனுசு, தனுசுக்கு அதிபதி குரு.
ம்.
அந்த குரு வந்து சிம்ம லக்னத்துல ஒருத்தர் உட்கார்ந்துட்டார்.
ம்.
5ஆம் இடத்து அதிபதியே உட்கார்ந்துட்டார், மக நட்சத்திரத்துல உட்கார்ந்துட்டார்.
ஓகே.
அப்ப என்ன பண்ணணும்னா, தானாக முளைத்த தெய்வம் அப்படின்னாங்க, சுயம்பு லிங்கம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
ம். ம்.
அப்படி சுயம்புவாக இருக்கக்கூடிய சாமியை கும்பிட்டு பார்த்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில தோல்வியே இருக்காது.
அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசி. ஸோ இந்த கன்னி ராசிக்கு எந்த கடவுளை வணங்குறது மூலியமாக நன்மை கிடைக்கும்?
கன்னி ராசியில ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் பிரச்சனை, குடும்பத்துல கணவன் மனைவி பிரச்சனை கொடுக்கும்.
ம்.
ஏன்னா கன்னி ராசிக்கு 7வது ராசி பார்த்தீங்கன்னா பாதகஸ்தானம். அப்போ என்னன்னா கட்டின மனைவியே கூட இவங்களுக்கு அப்படி டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் கொடுக்கும், பாதகமா தெரியும்.
ம்.
இந்த கன்னி ராசிக்காரங்க மார்க்கெட் பக்கத்தில் இருக்கக்கூடிய சாமியா கும்பிடுறாங்க.
ஓகே.
கும்பிட்டாங்கன்னா இவங்களுக்கு குடும்ப பிரச்சனை தீர்ந்துரும்.
ம்.
நண்பர்களால ஏமாற்றப்படுவாங்க சிலர்.
ம்.
அவங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே கன்னிராசிக்காரங்க மார்க்கெட் பக்கத்தில் உள்ள தெய்வம் இல்லைன்னா உக்கிரமான தெய்வம்.
ம்.
அப்படி உக்கிரமான தெய்வம்னா பெருமாள்ல உக்கிரமான தெய்வமா பார்க்கணும்.
ஓ.
பெருமாள்ல உக்கிரம்னா யாரு? உக்கிரம் வீரம் சொல்றோம், நரசிம்மர்.
ம்.
நரசிம்மர் வழிபாடு செய்தாங்கன்னா பெரிய வெற்றி கிடைக்குமா. ஸோ நரசிம்மரை தான் அவங்க கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஓ.
அது வந்து ஒரு பெரிய வெற்றி கொடுக்கும். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பிள்ளையார் இருக்கார் பாருங்க, மார்க்கெட் பகுதியில் பிள்ளையார் இருந்தால் அவரை கும்பிடுவாங்க.
ம். ம்.
அதுவும் அவங்களுக்கு வந்து மார்க்கெட் பகுதியில் இருக்கக்கூடிய எந்த மக்கள் நடமாடக்கூடிய பசார் பகுதிகளில் இருக்கக்கூடிய எந்த சாமியை அவங்க கும்பிட்டாலும் பெரிய வெற்றி பெறலாம்.
Okay sir. So அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசி. ஸோ அவர்களுக்கு எந்த கடவுளை வணங்குறது மூலியமாக நன்மை கிடைக்கும்?
துலாம் ராசியில ஒருத்தர் பிறக்கிறதே அது ஒரு யோகம்மா.
ம்.
ஏன்னா ஒரு பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க துலா ராசிக்காரங்களை பக்கத்தில் வச்சுக்கிடுவாங்க.
ஓகே.
பிஸ்னஸில் வெற்றி பெற அது ஒரு ரகசியம். ஏன்னா ரிஷப ராசியும் துலா ராசிக்கு மட்டும் ஏன் இந்த சிறப்பு? அது ரெண்டுமே யாருடைய வீடு? சுக்கிரனுடைய வீடு.
ம்.
சுக்கிர அம்சம் பொருந்தியவர்கள் ரிஷபத்திலையும் துலாத்திலையும் பிறந்தவங்க. அப்போ உங்களுக்கு என்ன வேணும்? அந்த சுக்கிரனா தான் காசு, காசு பணம் துட்டுன்னு சொல்கிறோம்ல, அந்த காசு வேணுமே.
ம்.
அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க பல பேர் இவங்க பக்கத்தில் வச்சுக்கிடுவாங்க.
ஓகே. ஆனா அப்ப அவங்களுக்கு கிடைக்காதா சார்?
ரிஷபராசிக்காரங்க துலா ராசிக்காரங்களை இவங்க யார் பக்கத்தில் இருக்காங்களோ ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் இவங்க பிஸ்னஸ் பண்ணணுமா?
இப்ப ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் கிடைக்காதா சார்? ஓகே. இவங்க பிசினஸ் பண்ணணும்.
பண்ணினா பெரிய பெரிய வெற்றிகள் வரும். அந்த ஜாதகத்தில் அந்த அனுமதியும் இருக்கணும்.
ம்.
அப்போ ரிஷபராசி துலா ராசிக்காரங்க பெரிய வெற்றி பெறலாம் பிஸ்னஸ்ல.
ஓ.
பெரிய பெரிய ஆட்கள் நீங்க பார்த்தீங்கன்னா பெரிய மருத்துவர்கள் துளாராசியில் பிறந்தவங்களா இருப்பாங்க.
ம்.
கைராசி மருத்துவர்கள் உங்களுக்கு பேர் கிடைச்சிரும்.
ஆ.
பெரிய பெரிய நீதிபதிகள், நீதியை நிலைநாட்டுவதில் உறுதியாக இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா துளாராசியில் பிறப்பாங்க.
ம்.
பேராசிரியர்கள் பல பேர் துளாராசியில் பிறப்பாங்க.
ஓகே.
அவ்வளோ உயர்ந்த ராசி. அதாவது ஒரு சகிப்புத்தன்மை கொடுக்கும். நேர்மையான விஷயத்துக்கு இவங்கள மாதிரி கோவப்படுறவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. தப்புனா தப்பு தான் அவங்களுக்கு.
ஓகே. ஸோ இவங்க யாரை வணங்கணும்?
அந்த இவங்களுக்கு என்ன பண்ணணும்னாமா, இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் காமாட்சிமா. ஒரு குடும்பத்துல புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை வருது வச்சுக்கிடுங்க. அப்போ அந்த பிரச்சனை தீரணும்னா அதுக்கு சரியான தெய்வம் காமாட்சி தான்.
ம்.
ஏன்னா காலபுருஷ தத்துவம் சொல்றோம், மேஷத்திலேருந்து ஆரம்பிக்குது.
ம்.
அதுக்கு 7வது வீடு துலாம்.
ம்.
அப்போ கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட ஸ்தானம் அது. இரண்டு இந்த பக்கம் ஒரு ஆறு ராசி, இந்த பக்கம் உள்ள ராசி ரெண்டையும் இணைக்கக்கூடிய ராசி துலா ராசி. அப்போ ஒரு ஒற்றுமை புருஷன் பொண்டாட்டி கடையில் வரணும்னு சொன்னா கூட துலா ராசிக்காரங்க எப்பவுமே காமாட்சியை கும்பிடணும்.
ஓகே.
கும்பிட கும்பிட பெரிய வெற்றி வருமா.
ஓகே. ஸோ அடுத்ததாக விருச்சிகம் ராசி. இவர்களுக்கு எந்த கடவுளை வணங்குறது மூலியமாக நன்மை கிடைக்கும்?
விருச்சிக ராசின்னு சொன்னோடனே திருப்பி நீர் ராசி தத்துவத்தில் வந்துடுது.
ம்.
விருச்சிகத்துக்குனா செவ்வாயுடைய வீடு. அப்போ நம்ம திருச்செந்தூர் முருகன் தான். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் சொல்றாங்க பாருங்க, அந்த முருகன் தான். அவரை வழிபட வழிபட இவங்களுக்கு எல்லா வெற்றிகளும் தேடி வருமா.
ஓகே. ஸோ அடுத்ததாக தனுசு ராசி. இவர்களுக்கு எந்த கடவுளை வணங்குறது மூலியமாக நன்மை கிடைக்கும்?
தனுசு ராசிங்கிறதுமா மிக முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு ராசி. அந்த தனுசு ராசியில் தான் மகாபாரத போரை குறிக்கிறது. தனுசு ராசியுடைய அந்த பூராடம் நட்சத்திரம் இருக்கு பாருங்க, அது மகாபாரத போரை குறிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம்.
ம். ம்.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தனுசு ராசியில பிறந்தவங்க இவர்கள் வந்து அது குருவுடைய வீடு பாருங்க, குருமார்களை வழிபடணும்.
ம். ஓகே.
குலகுருன்னு சொல்லுவாங்க, சங்கராச்சாரியார்னு சொல்றோம்.
ம்.
தத்தாத்திரேயர் வழிபாடு, ஷீரடி பாபா வழிபாடு, ராகவேந்திரர் வழிபாடு, இப்படி குருமார்களை வழிபடுறோம்.
ம். ம்.
குருமார்களை வழிபட்டா இவங்க மனசு ரொம்ப தூய்மையான மனசு. தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய நல்லது செய்யணும், தான தர்மம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உடையவங்க.
ம்.
அவங்களெல்லாம் குருமார்களை வழிபட வழிபட வாழ்க்கையில ரொம்ப நல்லா வரலாம்.
ஓகே. ஸோ அடுத்ததாக மகரம் ராசி. இவர்களுக்கு எந்த கடவுளை வணங்குறது மூலியமாக நன்மை கிடைக்கும்?
மகர ராசி வந்து நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னா நிலராசின்னு சொல்றோம்.
ம்.
அதுல நிலத்தத்துவமும் இருக்கு, கொஞ்சம் நீர் தத்துவமும் சேர்ந்து இருக்குமா. அப்போ என்ன ஆகுதுன்னா நிலத்திலும் வாழக்கூடியது நீரிலும் வாழக்கூடிய சக்தியுடைய ராசின்னு சொல்றோம். அந்த மகர ராசிக்காரங்க கேட்டீங்கன்னா ஒரு விஷயம் எடுத்துக்கிடுறாங்க வச்சுக்கோங்களேன், அதுல சில பிடிவாதங்கள் அவங்களுக்கு இருக்கும். இப்போ மகர ராசி மகர லக்னத்தில் ஒரு பொண்ணு பிறந்துருச்சு, அப்பா அம்மா வந்து இந்த மாப்பிள்ளை தான் கட்டணுங்கிறாங்க.
ம்.
இவங்க எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, நான் சொல்றதை கேளுங்கம்பாங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருப்பாங்க.
ம். ஓகே.
கருத்துக்கள் சொல்வதில் பயப்படாதவர்கள்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அப்போ இவங்க யாரை வழிபடலாம்னா உக்கிரமான தெய்வத்தை கும்பிடணும்.
ம்.
உக்கிரமான தெய்வம் யாரு அப்படி பார்த்தீங்கன்னா காளி.
ம்.
அதுலேயும் அதர்வன பத்திரகாளின்னு சொல்லக்கூடிய பிரத்தியங்கரா.
ஓகே.
அந்த பிரத்தியங்கரா வழிபாடு மகர ராசிக்காரங்க பிடிச்சவங்க தோல்வியுற்றவர்களே இல்லைப்பா.
ஓகே. ஸோ இந்த உக்ரமான தெய்வங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ பயங்கரமா ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய கடவுளும் இந்த வாராகி அம்மன் அப்படின்னு சொல்றாங்க.
பெரிய வழிபாடு கொடுக்குது.
இவங்களை வணங்குறது மூலியமாவும் இந்த மகர ராசி நேயர்களுக்கு நன்மை கிடைக்குமா?
வாராகியே தாராளமாக கும்பிடலாமா. வாராகி ஓம் வம் வாராகியே நமக்குங்கிறோம். எப்படிப்பட்ட வம்பு வழக்குகளையும் போக்கக்கூடியவை. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குன்னு அங்கே ஒரு வாராகி உட்கார்ந்துருப்பா பக்கத்திலேயே. அப்போ அந்த வாராகி வந்து எந்த பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியவள்.
சரிங்களா? அப்ப அந்த வாராகி வழிபாட்டையும் தாராளமாக இவங்க மேற்கொள்ளலாம். இது எதற்காக சொல்றோம்? மகர ராசி அதர்வண வேதத்தையும் அது குறிக்கும்.
ம்.
அதனால்தான் அதர்வண பத்திரகாளி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரத்தியங்கரா தேவியை சொல்றோம். மகர ராசியில செவ்வாய் உச்சமடைகிறாரு. அப்ப பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் குறிக்கக்கூடிய தெய்வம் யார் கேட்டீங்கன்னா வாராகி. அதாவது வாராகியை தாராளமா வழிபடலாம். நீங்க அருமையா கேட்டீங்க, வாராகியை இவர்கள் வழிபடுவது நன்மையை தருமா.
ஓகே. ஸோ அடுத்ததாக கும்பம் ராசி.
ஆமா,
இவர்களுக்கு எந்த கடவுளை வணங்குறது மூலியமாக நன்மை கிடைக்கும்?
கும்பராசின்னு சொல்லிட்டீங்கன்னா அது ஒரு காற்று ராசி.
ம்.
கும்பராசி வந்து சனி பகவானுடைய வீடு. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சனி பகவானுடைய வீடுன்னு சொன்ன உடனே காவல் தெய்வங்கள், கருப்பசாமி, கருப்பண்ணசாமி, முனீஸ்வரன், இப்படிலாம் சொல்றோம் பாருங்க, ஐயனார்.
ம். ம்.
இப்படி காவல் தெய்வங்களை வழிபட ஆரம்பிச்சாங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு எந்த கஷ்டமா இருந்தாலும் விலகிடும்.
ஓ.
கும்பராசிக்காரங்க இது ஒரு ரகசிய விஷயம். அது எப்பவுமே வந்து இந்த சனி உட்காந்துருக்க ஒரு சில சமயம் சோர்வு வரும், தேவையில்லாம எதிரிகள் இவங்களுக்கு உருவாவாங்க.
ம். ம். ம்.
ஒரு வீட்டுக்காரருக்கு ஒரு நல்ல ஐடியா சொன்னா கூட நீ என்ன எனக்கு அறிவுரை சொல்றது அப்படின்னு கேட்பார். அப்படி இந்த கும்பராசிக்காரங்க ரொம்ப அறிவாளியா இருந்து கெட்ட பேர் வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
இவங்கெல்லாம் காவல் தெய்வங்களை கும்பிட ஆரம்பிச்சாங்கன்னா, ஏன்னா கும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகம் சனி, இருட்டு.
ஓ.
அது கருப்பசாமியை நீங்க கும்பிடும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் தேடி வரும்.
Okay sir. இப்போ பொதுவாக இந்த கும்பராசிக்கு நீங்க காவல் தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம ஊருக்கு, நம்ம தங்கி இருக்கிற இடத்துக்குன்னு ஒரு காவல் தெய்வம் இருக்கும். அவங்களோட சொந்த ஊருக்கு குலசாமி இருக்கிற இடத்துலயும் வந்து காவல் தெய்வம் இருக்கும். இவங்க எந்த காவல் தெய்வத்தை வணங்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்?
பொதுவாகவேமா முக்கியமான சாமி குலதெய்வம்னே நம்ம சொல்லிட்டோம்.
ம்.
எவ்வளவு சாமியை போய் நீங்க கும்பிட்டாலும் அந்த சாமிகள் உங்களுக்கு வரம் கொடுக்கணும்னா அது குலதெய்வத்திட்ட கேட்டுட்டு தான் உங்களுக்கு வரம் கொடுக்க முடியும்.
ம்.
இல்லாம வரம் கொடுத்துட முடியாது. அப்போ நமக்கு மூலம் எது? குலதெய்வம். அங்க போய் கும்பிட்றதானே நல்லது.
ம்.
அப்போ ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை கும்பிட்றதா நல்லது.
ம்.
நம்ம முன்னோர்கள் எல்லாம் அங்கதான் கும்பிட்டுருப்பாங்க. இருந்தாலும் நம்ம பிழைக்க வந்துட்டோமா. இப்போ சென்னையில் உட்காந்துருக்கோம் வச்சுக்கிடுங்க, சென்னையில் நம்ம இருக்கக்கூடிய சாமியை கும்பிடணும்ல.
ம்.
அதனால நம்ம என்ன கேட்டீங்கன்னா இங்கே உள்ள காவல் தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்து நம்ம கும்பிட்டுக்கணும். அதுதான் நமக்கு முக்கியம். பாடி கார்டு முனீஸ்வரர் கும்பிடுறாங்க, மெட்ராஸில் இருக்கிறவங்க எல்லாரும் கும்பிடும்போது பெரிய வெற்றி வருது இல்லை.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதனால அதே மாதிரி ஊதுபத்தி தூபம் காட்டுவாங்க.
ம்.
நீங்க பாடி கார்டு முனீஸ்வரன் கோயிலில் பார்த்தீங்கன்னா சுருட்டை பற்ற வைப்பாங்க, அந்த புகை வருது பாருங்க.
ஆ. கண்டிப்பா.
ஏன்னா காற்று ராசி, கும்பராசின்னா காற்று ராசி.
ம்.
ஒன்று ஊதுபத்தி ஏற்றி வைங்க, காவல் தெய்வமா இருந்தால் சுருட்டை பற்ற வச்சுக்க வைங்க.
ம்.
அந்த அந்த வாசம் அந்த காசுல காத்துல கலந்து போகுது, அந்த வாசத்தை அங்க சேர்க்கிறாங்க.
ம்.
ஆகவே கும்பராசிக்காரர்கள் காவல் தெய்வத்தை வழிபடலாம்.
ஓகே. ஸோ இறுதியாக மீனம் ராசி. இவர்களுக்கு எந்த தெய்வத்தை வணங்குறது மூலியமாக நன்மை கிடைக்கும்?
நிறைவா நம்ம பார்க்குற ராசி ரொம்ப மீன ராசி. சரி, மீன ராசியில பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான தெய்வம் மதுரை மீனாட்சி.
ம்.
மதுரை மீனாட்சியுடைய வழிபாடு வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். ஒரு கலைகளில், கல்விகளில், வாழ்க்கையில எதுல நீங்க பெரிய ஆளா வரணும்னு சொன்னாலும் சரி, மதுரையை ஆண்ட மீனாட்சி, மாணிக்கவல்லி, மரகத மூக்குத்தி மதுரை மீனாட்சின்னு சொல்றாங்க பாருங்க. அந்த மதுரை மீனாட்சியை வழிபடும் போது மீனராசிக்காரங்களுக்கு எல்லையில்லாத வெற்றிகள் உண்டுமா.
Okay sir. So ஒரு குலதெய்வம், இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருந்தாலும், ஆனால் எந்த கடவுளை வணங்குறது மூலியமா நமக்கு நன்மைகள் செய்வார் அப்படிங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பும். ஸோ அப்படி நம்ம பிரித்தோம் அப்படின்னா நிலம் ராசி, நீர் ராசி அப்படிங்கிறது யார் யார் எந்த கடவுளை வணங்குறோம், ஒவ்வொரு ராசிக்கான கடவுள் யாரு அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாக எங்களுக்காக விளக்கம் கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.